கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஈவேராவின் பேரன் EVKS Elangovan கடந்து வந்த பாதை. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan உடல் நலக்குறைவு காரணமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு நுரையீரல் சார்ந்த பாதிப்புகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில EVKS Elangovan உடல்நிலை மீண்டும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது என்ற தகவல்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதன்படி சென்னை மியாட் மருத்துவமனையில் தொடர்ந்து ஒரு மாதத்திற்கும் மேலாக செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென்று நேற்று இரவில் இருந்து இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி EVKS Elangovan இன்று காலை 10 மணி அளவில் காலமானார். இவருக்கு வயது 75. இதற்கான தகவலை காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்தனர். அவரது மறைவுக்கு கட்சி தலைவர்கள் பலரும் தங்களது இரங்கலை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். மணப்பாக்கத்தில் உள்ள EVKS இளங்கோவனின் இல்லத்தில் அவரது உடல் உறவினர் மற்றும் கட்சி தலைவர்கள் அஞ்சலிக்கு வைத்துள்ளனர். தொடர்ந்து காங்கிரஸ் தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் EVKS இளங்கோவனின் உடல் நாளை தொண்டர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதனிடையே EVKS Elangovan மறைவு தொடர்பா மியாட் மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் EVKS Elangovan அவர்கள் நவம்பர் 13ஆம் தேதியன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பணியாளர்கள் எவ்வளவோ முயற்சி செய்த போதிலும் அவர் இன்று காலமானார் என்ற செய்தியை தெரிவிச்சிருந்தாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராய் இருந்த தனது மகன் திருமகன் ஈவேரா காலமானதை தொடர்ந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று EVKS Elangovan எம்எல்ஏயாக இருந்தார். இவர் தொடர்ந்து எம்பியா தான் இருந்திருக்காரு. இந்த முறை எம்எல்ஏ பதவிக்கு நின்று வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. தந்தை பெரியாரின் சகோதரர் ஈவே கிருஷ்ணசாமியின் பேரன் தான் இந்த EVKS Elangovan அவர்கள். சென்னை மாநில கல்லூரியில் படித்த காலத்திலேயே மாணவர் அணி காங்கிரஸ் செயலாளராக இருந்திருக்காரு. EVKS Elangovan வகித்த பதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1948ஆம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்று முதன் முறையாக எம்எல்ஏ ஆனார். 2004ஆம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவை தேர்தலில் வென்று எம்பி ஆனார். 2004ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் மத்திய ஜவுளித்துறை இணை அமைச்சராக பதவி வகித்தார். 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் வென்று மீண்டும் எம்எல்ஏ ஆனார். முன்னதாக 2000ஆம் ஆண்டு முதல் 2002ஆம் ஆண்டு வரை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்தார். பின்னர் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை தமிழக காங்கிரஸ் தலைவராக மீண்டும் பொறுப்பு வகித்தார். இவரது தாத்தா EV Krishnasamy, இவரது பெற்றோர் EVKS Sampath, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் EVK Sampath அவர்கள். சுலோக்ஷனா சம்பத் இவரது தாயார். மனைவி வரலட்சுமி இளங்கோவன். மகன் திருமகன் ஈவேரா, அவர்தான் சமீபத்தில் காலமானார். அப்போதிலிருந்தே நம்ம EVKS Elangovan ஐயா பெருமளவுல பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு மகன் sanjay sampath. EVKS Elangovan அவரது மனைவி குடும்ப தலைவி. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தனது மகன் திருமகன் ஈவேரா காலமானதை தொடர்ந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று EVKS Elangovan MLA ஆனார். தற்பொழுது எம்எல்ஏ உள்ளார். அது குறிப்பிடத்தக்கது. பெரியாரின் பேரன் EVK சம்பத்தின் மகன் என்ற அடையாளங்களுடன் அரசியலுக்குள் நுழைந்த EVKS Elangovan 1984 சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அடிப்படையிலே அப்படின்னு பார்த்தா சிவாஜி கணேசனின் ரசிகரா இருந்தாரு இளங்கோவன் அவர்கள். தனது அரசியல் குருவா சிவாஜி கணேசனையே அவர் ஏற்றிருந்தார். அதன் அடிப்படையில் 1984ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சிவாஜி கணேசனின் பரிந்துரையால சத்தியமங்கலம் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட EVKS Elangovan திமுக வேட்பாளரை விட 2 மடங்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். எம்ஜிஆரின் மரணத்தை தொடர்ந்து அவரது மனைவி ஜானகி அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க. அவரது தலைமையிலான அரசு பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய சூழலில் காங்கிரஸ் கட்சி ஆதரவளிக்க மறுத்தது. குறிப்பா பிரதமரும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவருமா இருந்த அப்பொழுது ராஜீவ்காந்தி ஒருங்கிணைந்த அதிமுகவையே ஆதரிப்போம் என்று தெரிவித்தார். இதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ள கருத்து வேறுபாடு முளைத்தது. குறிப்பா ஜானகி அரசுக்கு ஆதரவா காங்கிரஸ் கட்சி வாக்களிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் நடிகர் சிவாஜி கணேசன். ஆனா அதற்கு காங்கிரஸ் தலைமை சம்மதிக்காத நிலையில சிவாஜி அவர்களுக்கு ஆதரவு எம்எல்ஏக்கள் பதவி விலகதா அறிவிச்சாங்க. அப்படி அறிவித்த சிவாஜி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களுள் EVKS Elangovan முக்கியமானவர். பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தமிழக முன்னேற்ற முன்னணி தொடங்கி சிவாஜி அவர்கள் அதிமுக ஜானகி அணியுடன் கூட்டணி அமைத்து 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தாங்க.
அப்பொழுது தமிழக முன்னேற்ற முன்னணி வேட்பாளராக பவானி சாகர் தொகுதியில் போட்டியிட்ட EVKS Elangovan அந்த தேர்தலில் இளங்கோவன் அவர்களுக்கு 4ஆம் இடமே கிடைத்தது. அதன் பிறகு பல முறை மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி தோல்விகளை பெற்றிருந்த போதும் எந்த ஒரு சட்டமன்ற தேர்தலிலும் EVKS Elangovan போட்டியிட்டதில்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தனது மகன் திருமகன் ஈவேரா அகால மரணமடைந்தது அது வருத்தத்துக்குரியது என்றாலும் பொது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் களம் காண்கிறார் EVKS Elangovan.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.